வணக்கம் மக்களே, தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இனிமேல் எந்த ஒரு சிக்கலும் வராது. இந்த புகாரினால் சிக்கினால் இனிமேல் ரேஷன் கடை ஊழியர்கள் நிரந்தர பணி நீக்கம் மக்களே. தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. பொது விநியோக திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் அதாவது 35,000 மேற்பட்ட ரேஷன் கடைகளின் மூலியமாக அரிசி, கோதுமை, சர்க்கரையுடன் துவரம் பருப்பும் பாமாயில் எண்ணெயும் தமிழக அரசின் மூலியமாக வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இவை அனைத்தும் மலிவு விலையில் வழங்கப்படுவதினால் பொதுமக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதால் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சரியான முறையில் பொருட்கள் கிடைக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் கடைகளுக்கு ஆய்வுக்கு செல்லும் பொழுது அடிக்கடி புகாருக்கு உள்ளாகும் ரேஷன் கடை ஊழியர்கள் மீது விவரங்கள் அடங்கிய பட்டியல் தயாரித்து அவர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு மக்களே. முறைகேடுகளுக்கு துணை போகும் ரேஷன் கடை ஊழியர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யவும் அரசானது முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் மதிய இடைவெளியில் சரியான நேரத்திற்கு கடைகளை திறப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அனுப்பக்கூடிய அனைத்து விதிமுறைகளையும் ரேஷன் கடை ஊழியர்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணலன்னா இலவச எண்ணில் உங்களால் புகார் அளிக்க முடியும் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.